இருக்கீங்க. We'd like to welcome Mohan Raja sir also onto the stage to make it even more special. இந்த மேடையில இந்த மூணு பேரும் சேர்ந்து பார்க்கறதே அப்படியே கண் கூட விஷயம் வந்துட்டு எங்களுக்கு இருக்க போகுது. Wonderful to have you all. Thank you. Okay, அப்படியே ஒரு பிக்சர் எடுத்துக்கலாமா? Yeah. Okay, so lovely. Thank you very much ma'am and thank you very much sir. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்க எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய தங்கை பத்தி. தங்கை தானே?
தங்க தான், அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ எல்லாவும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேடம் போட்டு போனாங்க. எல்டரா யங்கரா, நேர நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு அக்கா மாதிரி இருப்பாங்க.
ஓகே
அந்த மாதிரி ரோல் ரிவர்சல்ஸ். ஆமாம்.
ஓகே, பட் நீங்க வந்து ப்ரொஃபஷனல் டாக்டர் தானே மேம்? ஓகே, ரெண்டு பிரதர்ஸுக்குமே முடியல அப்படின்னா நீங்க எப்படி வைத்தியம் பார்ப்பீங்க? வைத்தியம் வைத்தியம் பார்க்கறது
வைத்தியம் ப்ராப்ளம் இருக்கும்போது யூஸ்வலாக எல்லாரும் பார்க்குற மாதிரி தான்.
அந்த மாதிரி.
ஆமாம், I'm a dental surgeon.
O, dental surgeon.
So so any yeah yeah so any dental issues I will take care.
Okay, நிறைய பல்லெல்லாம் பிடுங்கி இருப்பீங்களா உங்களுக்கு?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், சின்ன வயசுல பல்லு உடைச்சிருக்காங்க.
ஓகே,
அதை சரி பண்ணியிருக்கேன்.
அதுக்காகவே படித்து அப்புறம் பெருசானதுக்கப்புறம் ஓட்ட வச்சிட்டாங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. Okay <laughs> okay, thank you, thank you very much sir.
நல்ல நல்ல மனுஷி.
Thank you ma'am. Thank you for joining. Please kindly be seated. So Harris sir and Jayam Ravi sir ரெண்டு பேரும் மேடையில் இருக்காங்க. அழகான நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியாச்சு. But one question to you sir. Rajesh sir கூட வந்து ஒர்க் பண்ற வாய்ப்புகள் முன்னாடியே கிடைச்சிச்சு, பட் அது அமையல அப்படின்னு ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. But how did this happen?
Rajesh sir வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். அவர் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லி சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், சார் எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்தால் பெட்டராக இருக்கும் சார், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நான். அதுக்கு வந்துட்டு பிரதர் ஒரு லைன் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அதை ஒர்க் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு எனக்கு. அண்ட் அவர் அவருடைய ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் காமெடி ஃபில்ம் எடுக்கிற ஒரு டைரக்டர்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய எஸ்எம்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா it's an emotional drama, it's a ego clash between male and female அப்படி தான் இருக்கும். அது அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அதில் ஒரு குவார்டர் சொல்லு மச்சி ஃபேமஸ் ஆனதுனால அது வந்து இன்றைக்கும் மீம்ஸ் அது போயிட்டுருக்கு. தவிர அவருடைய ஒவ்வொரு ஃபில்மும், அதாவது நீங்கள் பாஸ் பாஸ்கரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனுஷன் முதல் ஃப்ரேம்ல இருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பான், அவன் மாறவே மாட்டான். அதெல்லாம் புதுசான ஒரு விஷயம்.
அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராடினரியாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கேரக்டரைசேஷன்ஸை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அவர். அதனால இந்த படம் எனக்கு அந்த ஒரு லைனில் பண்ணார், எனக்கு கேரக்டர் ஓரியன்டாக பண்ணார். அண்ட் அது நிச்சயமாக எனக்கு நல்லா வரும்னு தோணுச்சு, அப்படி தான் ஆரம்பிச்சு.
Super sir, thank you, thank you once again. And over to Harris sir. புதுசு புதுசான சவுண்ட்ஸ் எடுத்து.